இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வாடகை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வாடகை ஐயாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். வீடு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதியாக தான் கொடுத்துருக்காங்க.
क्या छोड़ा स्टीम छोड़ के क्यों रे? बंद कर बंद कर बंद कर बंद कर।
ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று வந்துடும்.
मेरे देख के थोड़ा सा पानी है क्या?
பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. வாடகை ஐயாயிரத்தி ஐநூறு. அட்வான்ஸ் அஞ்சு மாதம் வரும். வீடு நீட்டாக இருக்கும். தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தான் வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல்.
क्यों मैं रात गाँव जा रहा हूँ।
லொக்கேஷன் மதுரை வில்லாபுரம்.
मैं गाँव जाके गाँव में गया, आज जाऊँ रात में अपने जाके आऊँ क्या मैं? हाँ?